எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு புத்தாண்டின் முதல் நாளில் உங்களுக்கு இந்த பொருள் மட்டும் கிடைத்துவிட்டால் உங்களுடைய விதியே மாறும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நன்முறையிலே நிறைவு பெறப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சிறந்த முறையிலே பிறக்கப் போகிறது. இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் நாம் சிறப்பாக இருக்க வேண்டும், செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும், பண வரவு பெற்று இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எண்ணற்ற வகையான ஆன்மீக தகவல்களை நாம் தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த பதிவில் ஒருத்தரினுடைய லைஃபையே சேஞ்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த பரிகாரம் திகழும். என்னன்னா, உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை முழுவதுமாக நீக்கக்கூடிய பரிகாரமாக இது விளங்கும். நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையானது. நம்ம நிறைய பேரை வந்து பார்க்குறோம், நல்ல நிலையில் இருப்பாங்க, லைஃப்பில் நல்ல ஒரு மேன்மையான நிலையில் இருப்பாங்க, திடீர்னு ரொம்ப தரமட்டத்துக்கு போயிடுவாங்க. பிஸ்னஸ்லாம் லாஸ் ஆகிடும், அவங்களுடைய மணியெல்லாம் லாஸ் ஆகிடும். என்ன ஏதுன்னு போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும், அவங்களுக்கு அந்த திருஷ்டி, எதிர்மறை சக்தியின் பாதிப்பு, இதனால் அவர்களுடைய தொழில் நொடிந்து போனதும் அவர்களுடைய வாழ்க்கையே சிக்கலுக்கு போனதும் உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி நிறைய பேருங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையாலுமே கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண் பார்வைக்கு அதீத சக்திகள் உண்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வாரத்துக்கு ஒரு முறை குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பை கலந்து குளிச்சிடுறது நல்லது. ஏன்னா இந்த கல்லுப்பை குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அத்துணையும் நீங்கிவிடும். ஏதாவது மருந்து, வேற ஏதாவது பெரிய வேலைகள், ஏவல் வேலைகள் ஏதாவது செய்து வைத்திருந்தாலும் அதுவும் தீருவதை உங்களால் பார்க்க முடியும். இப்படி உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவையும் நீங்கள் நீக்கணும்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பை போட்டு குளிங்க. ஒன்று. ரெண்டாவது, நெற்றியில் எப்பயுமே ஏதாவது ஒரு திலகத்தை இட்டுக்கோங்க. இது மிக மிக முக்கியம். பல பேர் என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெற்றியில் திலகம் இட மாட்டேங்கிறாங்க. ஏன் நெற்றியில் திலகம் இட சொல்கிறோம் அப்படின்னா, மற்றவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த வைப்ரேஷன் நம்மளை தாக்கக்கூடாது, அதாவது கெட்ட வைப்ரேஷன் நம்மளை தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம நெத்தியில் பொட்டு வச்சுக்கிறோம். குங்குமமோ விபூதியோ சந்தனமோ நம்ம நெற்றியில் இட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு மற்றவங்கிட்ட இருந்து எந்த விதமான நெகட்டிவ்ஸும் நம்மளை தாக்காது. அது நம்மளை கவசம் போல காத்து நிற்கும். அதனால தான் நம்ம நெத்தியில் அதை வச்சுக்கிறது. சரிங்களா? அதே நேரத்தில் இது வந்து ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடியது வரமிளகாய். ஒரு நான்கு ஐந்து வரமிளகாயும் கொஞ்சம் உப்புக்கல்லும் எடுத்துட்டு அந்த வரமிளகாயும் உப்புக்கல்லையும் உங்களுடைய தலையை வலது பக்கம் மூணு முறை, இட இடது பக்கம் மூணு முறை சுற்றி தூ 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 என்று மூன்று முறை துப்பி நெருப்பிலே போட வேண்டும். இதை இந்த புத்தாண்டின், அதாவது two thousand twenty five start பண்ணுற மொதல் நாள், புத்தாண்டின் முதல் நாள் ஈவினிங் டைம் ஒரு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டும். எப்பயுமே திருஷ்டி சுற்றி போடுபவர்கள் ஈவினிங் டைம் தான் செய்யணும். சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் தான் அந்த திருஷ்டியை எடுக்கணும். யாருக்கு திருஷ்டி எடுக்கிறீங்களோ அவர்களை வீட்டுக்கு வெளியில கூட்டிகிட்டு வந்து அவங்கள கிழக்கு பார்த்தபடி நிற்க வச்சு அவங்களுக்கு அவங்களேவும் திருஷ்டி எடுக்கிறீங்க. இப்போ இது இது பார்த்தீங்கன்னா அவங்களே எடுத்துக்கலாம். ஆனால் இந்த எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறது, தேங்காய் சுற்றி போடுறது, பூசணிக்காய் சுற்றி போடுறதுக்கெல்லாம் இன்னொரு ஆள் தேவைப்படும். இதுக்கு தேவையில்லை. இதுக்கு அவங்களே கூட சுற்றிக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க சுற்றி போடலாம். இப்படி செய்தால் அவர்களினுடைய உடலை பிடித்திருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்மறை ஆற்றல்கள், நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் முழுவதுமாக நீங்கி போகிறத உங்களால் பார்க்க முடியும். நல்ல ஒரு வைப் கிடைக்கிறத உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? அடுத்தது, உங்களுடைய வீட்டில் எப்பயுமேங்க ஏதாவது ஒரு சத்தத்தை ஒலிக்கும்படியாகவே வைத்து கொள்ளுங்க. வீடு அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு சத்தம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் வீட்டில் கடிகாரத்தை மாட்டி வைங்க அப்படின்னு சொல்கிறது. இன்னைக்கு கடிகாரம் சில வீடுகள் இல்லாமல் இருக்குது. ஏன்னா ஃபோன் வந்துருச்சு. நம்ம ஃபோனில் வந்து பார்க்குறோம், டைம் பார்க்குறோம். எதுக்குங்க கடிகாரம்?
அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த கடிகாரத்தினுடைய தேவை இன்னைக்கு குறைந்தாலும் ஏன் வீட்டில் மாட்டி வைக்க வேணும்னா, அதுலேருந்து ஒரு சின்ன சத்தம் வரும். அந்த முள் நகரக்கூடிய சமயத்தில் டிக் டிக்னு ஒரு சின்ன சத்தம் வரும். இது வீட்டில் எந்நேரமும் ஒரு ஒளியை எழுப்பி கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த மணி ஓசையை எழுப்பக்கூடிய பெல் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு மணி ஓசையை எழுப்பக்கூடிய ஒரு பொருட்கள் எல்லாம் இப்போ கடையில் விற்கிது. வந்து வீட்டில் தொங்க விடுவாங்க. அது காற்றுக்கு அசையும் போது அழகாக சத்தம் கேட்கும், ஓசை கேட்கும். இது மாதிரி ஓசையை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை நாம் வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது நமக்கு எவ்ரி டைம் அந்த ஓசை ஒலித்து கொண்டே இருக்கும். இப்படி அந்த ஓசை ஒலித்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் வரவே வராது. சரிங்களா? எந்த வீட்டில் ஓசை தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்குதோ அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகள் நுழையாது. ஏன்னா அந்த ஓசை என்ன ப அதாவது அந்த ஓசை வந்து சுப ஓசையாக இருக்கணும். ஒரு அலறல் ஓசை, அழக்கூடிய ஓசை, திட்டக்கூடிய ஓசை, இதுகளுக்கெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு. இந்த ஓசை வெளிப்படும் பொழுது அந்த நெகட்டிவ் சக்திகள் வந்து இதுதான் சாக்குன்னு வந்து உக்காந்திக்கும். அதுவே இந்த கடிகாரம் முள் நகரும் போது அல் அல்லது பார்த்தீங்கன்னா வீ வீட்டில் அந்த பெல் மாட்டி வச்சு அதுலேருந்து சத்தம் வரும்போது இந்த மாதிரியான ஓசைகள் இது கேட்கறதுக்கே கொஞ்சம் இனிமையாக தான் இருக்கும். இந்த ஓசைகள் கேட்பதற்கு நன்றாக இனிமையாக இருக்கும். ஸோ அந்த ஓசைகளை எழுப்பக்கூடிய விஷயத்தை வீட்டில் மாட்ட வைத்து அதிலிருந்து ஓசைகள் தொடர்ந்து ஒலிக்கப்பட்டே கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் கண்டிப்பாலும் எதிர்மறை ஆற்றல்கள் முழுவதும் நீங்கி ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிறத உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் எப்பயுமே நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க, உங்களுடைய வீடும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நெகட்டிவ் வைப்ரேஷன் வராது. இதுவும் மிக முக்கியமானது. சுத்தமற்ற இடத்தில், அசுத்தமான இடத்தில் நெகட்டிவ்ஸ் வந்து உக்காந்திக்கும். அதுவும் மூளைகளில் எப்போதும் அசுத்தம் தேங்கக்கூடாது. மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு ஃபுல்லாக சுத்தமாக வச்சுருப்பாங்க. வீட்டோட மூளை நாலு மூளையும் கொஞ்சம் கொஞ்சம் மண் ஓட்டிக்கிட்டு இருக்கும், ஏதாவது ஒரு அழுக்கு ஓட்டிகிட்டு இருக்கும், தூசுகள் ஒட்டிகிட்டு இருக்கும். இது தவறு. மூளைகள் அழுக்கு இல்லாமல் இருக்கும். நாலு மூளைகளும் எந்த விதமான அசுத்தமும் அழுக்கும் இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி சுத்தமாக இருந்தது என்று சொன்னாலும் நமக்கு நம்மளுடைய வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் வராது. பல பேரோட வீட்டில் குப்பை தொட்டி வச்சிருக்க மாட்டாங்க. சாப்பிட்டதை அப்படி அப்படியே அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் தவறு. குப்பை தொட்டி ஒன்று வச்சுக்கோங்க. எப்பயுமே குப்பைகளை வீடுல போடாதீங்க. அதுக்குன்னு ஒரு இடத்தை ஒதுக்கி அதில் போட்டுட்டு வாங்க. ஏன்னா அசுத்தம் ஏற்படுத்தும் இடம் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை இழுக்கும், எதிர்மறை ஆற்றல்களை இழுக்கும். அந்த அசுத்தங்கள், குப்பைகள் இதெல்லாமே நெகட்டிவ்ஸை இழுக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எந்த வீட்டில் பெண்கள் அழுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சுத்தம் இல்லாமல் இருக்கிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் மதிக்கப்படவில்லையோ அந்த வீட்டில் லக்ஷ்மி இருக்க மாட்டாள். இது உண்மைங்க. எந்த வீட்டில் பெண்கள் மதிக்கப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு இருக்காங்களோ அந்த வீட்டில் லக்ஷ்மி கூப்பிடாமலேயே வந்து உக்காந்திடுவா, நான் இருக்கேன் அப்படின்ட்டு உக்காந்திடுவா. ஸோ தயவு செய்து வீட்டில் பெண்கள் இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அது இந்த two thousand twenty five first டேவிலேருந்து நான் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இயர் எண்டுக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஒரு வருடம் இந்த two thousand twenty five one இயர்க்குள்ளே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.